ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, தமிழ்நாடு முழுக்க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டம் வந்து கொண்டு வர போகிறாரு. எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் ஆகஸ்ட் 2 வந்து தொடங்கி வைக்க போகிறாரு. என்ன திட்டம் கேட்டிங்கன்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இதுதான் கொண்டு வர போகிறாங்க. இது ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னையில் மயிலாப்பூரில் செயின்ட் பீட்ஸ் ஆங்கிலோ இந்தியன் மேல்நிலை பள்ளியில் துவக்கி வைக்க போகிறாரு. இந்த திட்டத்தில் அப்படி என்ன கிடைக்கும், இந்த திட்டம் எதுக்காக கொண்டு வராங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்துனா, அதாவது அசட்ஸ்னால் வந்து ப்ராப்பர்ட்டி, பணம் அதுதான் நினச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய பெரிய அசட்டே வந்து நம்மளுடைய உடம்பு தான். நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உலகத்தில் வந்து என்ன வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணோம்னா, அப்பப்போ மருத்துவமனையில் போயிட்டு முழு உடல் பரிசோதனை செய்யணும். உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கான தீர்வு அப்போவே பண்ணிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அது பெருசாக வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மருத்துவமனையால் கூட காப்பாற்ற முடியாது. இதற்காக தான் ஒரு திட்டம் வந்து கொண்டு வர போகிறாரு. நீங்கள் வந்து ஃபுல் பாடி செக் பண்ணணும்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் வரைக்கும் வாங்குவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் 4,000 வரைக்கும் வாங்குறாங்க. அதனால் எல்லா தரப்பு மக்களுக்கும் இலவசமாக முழு உடல் பரிசோதனை செய்யக்கூடிய திட்டம் வந்து தொடங்க போகிறாங்க. அந்த திட்டத்தோட பெயர் தான் பார்த்தீங்கன்னா நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம். இந்த திட்டம் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் பகுதி வாரியாக நடத்தப்படும் சொல்கிறாங்க. இதற்கான அறிவிப்புலாம் துண்டு பிரச்சாரங்கள் மூலமாக அந்த பகுதி மக்களுக்கு கொடுப்பாங்க. இதில் வந்து என்னென்ன சிகிச்சை, என்னென்ன மருத்துவம்லாம் அடங்கும் கேட்டிங்கன்னா, பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல், மகப்பேறியல், மகளிர் மருத்துவம், குழந்தை மருத்துவம், இதயவியல், நரம்பியல், தோல், பல், கண், காது, மூக்கு, தொண்டை, அதுக்கப்புறம் இந்திய மருத்துவ முறை உள்ளிட்டவை அடங்கும் சொல்லியிருக்காங்க. மேலும் கருப்பை வாய் புற்றுநோயாகட்டும், மார்பக புற்றுநோய் போன்றவை கண்டறிந்து சிகிச்சைக்கான பரிந்துரை செய்யப்படும் சொல்கிறாங்க. இதே முகாமில் அடிஷ்னலாக என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் பரிசோதிக்கப்பட்டு எத்தனை சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அதற்கான சான்றிதழ் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நியூ மெடிக்கல் இன்சூரன்ஸ் புதிய காப்பீடு திட்டத்தில் வந்து இணைவதற்கும் முகாமில் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து மாநிலம் முழுக்குமே பார்த்தீங்கன்னா 1256 முகாம்கள் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. உங்கள் பகுதியில் இந்த முகாம் நடத்தினான்னா தயவு செஞ்சு போய் அட்டன் பண்ணுங்கள். உங்கள் முழு உடல் பரிசோதனை செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே கரெக்டாக இருக்கா, ப்ராப்பராக இருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதவியில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.